உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வீடு மாறிட்டோம்.
ஆமா, நம்ம வீடு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டோம். ஸோ அந்த வீட்லேருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம மாறிட்டோம். அங்கேருந்து வீடு கேலி பண்ணிட்டு வந்துட்டோம்.
எங்க டாடி வந்து ஒன்னு கொடுத்தாரு எனக்கு.
நம்ம சந்தோஷம்.
இன்னும் பை கூட இருக்கு. இதோ.
உங்க டேடி கொடுத்தாரா? டேடி
ஆமாம்மா, டாடி.
டேடி மம்மில் வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாட உமா புள்ள வில்லாடா.
ஏய் அம்மா, நாளைக்கு பண்ண ஸ்கூல்மா.
இப்பெல்லாம் அடுங்கணும்னா அப்பா உன்னதான் போட்டு அடிப்பார். டாக்ஸி பாருங்க நான் ஏறும் போதெல்லாம். என்னப்பா லைவ்ல ஒருத்தர் கூட காணோம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டேன்றது மாதிரியா?
ஆமா
ஆ
ஆமா.
டைம் என்ன இப்போ?
ஹாய் சொல்றேன், யாரோ வந்திருக்கிறாங்க.
பாய்.
சொல்லிட்டாங்க அண்ணன்.
நியூ சப்ஸ்கிரைப்.
அண்ணா, அண்ணா, நான் இதை அழகா செட் பண்ணிட்டேன்.
எரும மாடு நல்லா இச்சிங்க. நான் பாரு. லைக் பண்ணுங்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் இச்சிக்கினான்.
ம்
எப்படி சொன்னா பரவாயில்ல.
படிடா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ். அர்ஃபத் வந்துருக்கு.
அஃபாத் எப்படி இருக்கிறீங்க?
அஃபத் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ஹாய் அக்கா.
ஹாய் அஃபத்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற தம்பி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணுங்க.
நல்லா படிக்கலங்க.
ம்
தம்பி நல்லா இருக்கிறியாப்பா? ஆ, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறான். அவனுக்கு என்ன கவலை இருக்குது?
பார்க்கும்போதே தெரியல.
ஆமா, யாருக்கு என்ன கவலை இருந்தாலும்.
இப்போ நாங்கள் புது வீடுக்கு வந்துட்டோம்.
ம்.
அல்ஃபாத்.
அவருக்கு ரொம்ப கவலையா இருக்கு புது வீடு வந்து.
இன்னும் நம்ம வந்து பொருளுங்கெல்லாம் அடுக்கலை, அப்படியே அப்படியே வச்சிருக்கிறோம். இனிமேல் தான் செய்யணும்.
நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டாச்சான்னு கேட்குறேன்.
சாப்பிட்டோம் தம்பி. லைக் பண்ணுங்க நம்ம சேனலை.
அப்படியே டிக் பண்ணி விட்டுருங்க.
ம்.
உனக்கு தான் டிக் பண்ணணும். உனக்கு தான் டிக் பண்ணணும்.
மல்லிகை முட்டி மனச தொட்டி இழுக்குதடி மானே.
அல்ஃபாத். என்ன ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா தம்பி.